சித்தர்களுடைய கணக்குப்படி சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வறுமையான ஒரு குடும்பம், அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது. ஒரு சித்தர் அந்த இடத்துக்கு போகிறார், அந்த வீட்டுக்கு. அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சித்தரை வணங்குறாங்க, முருகப்பெருமானை கும்பிட்றாங்க, மகாலட்சுமியை கும்பிட்றாங்க. இப்படி எந்த கோயிலுக்கு போயும் முன்னேற்றம் இல்லை.
ம்.
அப்போ அந்த இடத்துக்கு ஒரு சித்தர் அந்த அந்த வழியாக போகிறார். அப்போ அந்த இடத்துல அவர் சொல்கிறார், நீ வந்து நாளைக்கு காலையில் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துரு அப்படின்ட்டு போயிட்டார். ஸ்ரீரங்கம் போயிட்டு வான்னு சொல்லிட்டு போயிட்டார். நாளைக்கு என்னடா கிழமைன்னு பார்த்தா அவர் சொன்னது வெள்ளிக்கிழமை. அப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீரங்கம் போகணும். அப்போ ஸ்ரீரங்கங்கிறது நாங்கள் ஆராய்ச்சி, அவர் சித்தர் சொல்லிட்டு போயிட்டார், தொடர்ந்து நீ வந்து ஆறு வாரம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வா, உனக்கு வந்து வறுமை நிலை மாறும்னு போயிட்டார் அவர்.
ம்.
இதை நான் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டேன். அப்படி ஒரு சித்தர் சொன்னாரே, இவங்களும் போனாங்க. போயிட்டு ஒரு ஆறாவது வாரத்துக்குள்ளே ஒரு நல்ல மாற்றம் இருந்துச்சு அவங்களுக்கு.